விஜயினுடைய கட்சி தொடங்கி ஒரு பெரிய சிக்கல் அவர்களுக்கு ஏற்பட்டது அப்படின்னு சொன்னால் இந்த கரூர் ஸ்டாம்பேடு நிகழ்வு தான்.
சம்பவம் நடந்து நூறு நாளுக்கு மேலாச்சு. விஜய் கைது செய்யவோ இல்லை விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் கூட கைது செய்யப்படல. இருநூறு கோடி ரூபா படம் உச்சத்தை விட்டு வரேன்றீங்க. இருநூறு கோடின்றது அரசியலுக்கு ஒரு பணமே கிடையாது. யாரு கொடுத்த ஐடியான்னு தெரியல. எங்களுக்கு எஸ்ஐடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் கேட்டு போகிறாங்க. கோர்ட் என்ன பண்ணிச்சு, எஸ்ஐடி தானே கேட்குறேன், எந்த புடி சிபிஐ. மத்திய அரசினுடைய அதிகாரம் அப்படி இல்லை. வங்கி கணக்கை முடக்கலாம், கேள்வி கேட்கலாம், இன்கம் டேக்ஸ்ல ஃபைனு போடலாம். இந்த மாதிரி இவர் தப்பான பணம்லாம் வந்திருக்குது, இவர் தேர்தலில் இருக்கணுமா இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்துக்கு கூட கடிதம் எழுதலாம். இவருக்கு வந்து சுத்தி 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 பிரச்சனை. தேர்தல் ஆணையம், சென்சார் போர்டு, சிபிஐ வழக்கு எடுத்துமே நீ விசாரிக்காத நீ விசாரின்றீங்க. திமுக பண்ண நினைக்கிறதே பாஜக பண்ணாதுன்றதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு? இன்னைக்கு பிஜேபியும் தாவேக்காவும் எதிரி அப்படி அட்லீஸ்ட் அவங்க சொல்லிக்கிறாங்க. நாளைக்கு பிஜேபியும் அடிக்க ஆரம்பிக்குது சிபிஐ வச்சுன்னா அதை தாங்கிக்கிற சக்தி விஜய்க்கு இருக்கான்னா இல்லை.
ஸ்பார்க் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேச இருப்பவர் பத்திரிகையாளர் திரு koteeswaran அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம், நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
விஜயினுடைய கட்சி தொடங்கி ஒரு பெரிய சிக்கல் அவர்களுக்கு ஏற்பட்டது அப்படின்னு சொன்னால் இந்த கரூர் ஸ்டாம்பேடு நிகழ்வு தான். அதிலிருந்து அவர்களால் இன்னைக்கு வரலும் மீண்டு வர முடியல. குறிப்பாக வந்து அந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும்னு சொல்லி அவங்க தான் கேட்டாங்க. ஆனால் சிபி எஸ்ஐடி கூட விஜய் மேலே பெரிய நெருக்கடியை கொடுக்கல, அவர் மேலே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யவில்லை. ஆனால் சிபிஐயில் வந்து இவருடைய பெயர் இணைக்கப்படலாம், அதாவது குற்றப்பத்திரிகையில் இவருடைய பெயர் இணைக்கப்படலாம்னு சொல்கிறாங்க. இரண்டு முறை அவர் அழைக்கப்பட்டு டெல்லியில் விசாரிக்கப்பட்டிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
சார் நீங்கள் கோடிட்டு காட்டார் மாதிரி இது வந்து தமிழக காவல்துறை கட்டுப்பாட்டில் இருக்குமே ஆனால் ஒரே ஒரு காவல்துறை, அந்த காவல்துறையில் உங்களுக்கு பிடிக்கல, விசாரணை மீது சந்தேகம் இருந்தால் கூட கோர்ட்டில் போட்டு இது வந்து இதை மாற்றி கொடுங்கன்னு கேட்டால் சிபிசிஐடிக்கோ இல்லை வேறு ஒரு அதிகாரியை வைத்து விசாரணை என்பது நடத்தணும். இது தமிழ்நாட்டுக்குள்ளே இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்குள்ளேயே இந்த பஞ்சாயத்து முடிஞ்சிடும். இதை கொண்டு போய் என்ன பண்ணிட்டாங்கன்னா, யார் கொடுத்த ஐடியான்னு தெரியல, எங்களுக்கு எஸ்ஐடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் கேட்டு போகிறாங்க. கோர்ட் என்ன பண்ணிச்சு, எஸ்ஐடி தானே கேட்குறேன், எந்த புடி சிபிஐன்னு சொல்லிட்டு சிபிஐயும் கொடுத்துட்டு ஒரு நீதிபதியும் கொடுத்துட்டாங்க, ரிட்டையர்ட் நீதிபதி பா மேற்பார்வையில். இப்போ இது என்ன ஆகி போச்சுன்னா, தமிழகத்தில் விசாரித்து தமிழகத்தில் செய்யப்பட வேண்டிய ஒரு விசாரணை என்பது மொத்த இந்தியா கட்டுப்பாட்டு கீழே இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி கீழே இருக்கக்கூடிய சிபிஐயின் ஆதிக்கத்தில் போயிடுச்சு. இப்போ இதனால் ஒரு ஒரு வழக்கறிஞராக நான் என்ன பார்க்குற சிக்கல் அப்படின்னா, தாவேக்காக்கு குறிப்பாக விஜய் அவர்களுக்கு இப்போ சிபிஐ எஃப்ஐஆர் போட்டாங்க. சிபிஐ எஃப்ஐஆர் போட்டதுக்கப்புறம் நாளைக்கு அமலாக்கத்துறை உள்ளே வரணும்னா வரலாம். அமலாக்கத்துறைக்கு தேவையானது ஒரு எஃப்ஐஆர். இப்போது இன்றைக்கி காலையில் ஊடகத்தில் வந்த செய்தி என்னென்னா, பண பரிவர்த்தனை வந்து வெளிநாட்டிலிருந்துலாம் வந்திருக்கு இவருக்கு, அது ஜானோ ரங்கசாமி தான் வந்து இது பண்ணாருன்னு சொல்லிட்டு ஒரு செய்தி. அது பொய் செய்தியா இல்லை உண்மைக்கு புறம்பான செய்தியா, நம்பகத்தன்மை இருக்கா இல்லையான்றதெல்லாம் நான் அதுக்குள்ளே போகலை. ஒருவேளை அப்படி எதனா ஒன்று நடந்திருந்தா பெரிய சிக்கல், மிக மிக, அதாவது விஜய் அவர்கள் நினச்சி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய சிக்கலை போய் மாட்டிக்கலாம். நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி என்ஐஏ உள்ளே வராங்கன்னா, என்ஐஏ உள்ளே வந்தவொடனே எக்கனாமிக் அஃபென்சஸ் விங் உள்ளே வருவாங்க. அப்போ இவங்க வந்து என்னென்னா பணப்பரிவர்த்தனையே பார்ப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு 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 இப்போது அரசியலுக்கு வந்து ரெண்டு வருஷம் இருக்குன்னா கூட லாஸ்ட்டு அஞ்சு வருஷம் உங்களோட கணக்கு வழக்குகள் சொல்லுங்கள், உங்களுக்கு எங்கெங்க இதெல்லாம் பணம் வந்தது, இந்த பணம் வந்து கருப்பு பணமாக வெள்ளை பணமாக, பணம் கொடுத்தவரோட பின்னணி என்ன, அவர் என்ன வியாபாரம் பண்ணுறாங்க, அவங்க என்ன முகாந்திரம் அப்படின்லாம் விசாரிக்க ஆரம்பித்தாங்கன்னா, சாதாரண ஒருத்தர்கிட்ட போய் திடீர்னு மாத சம்பளம் வாங்குறவர்கிட்ட நீங்கள் ஒரு நாற்பதாயிரரூவா செலவு பண்ணியிருப்பார், இல்லை ஒரு ஐம்பதாயிரரூவா அவருக்கு வருமானம் வந்திருக்கும். அவர் போயிட்டு திடீர்னு நீங்கள் எழுப்பி கணக்கு கேட்டிங்கன்னா பேந்த பேந்த முழிப்பார். அவர் உழைச்ச காசாக தான் இருக்கும், வாடகை வந்திருக்கும், சீட்டு கட்டியிருப்பார், இல்லை பணத்தை மிச்சம் பண்ணியிருப்பார், இல்லை நண்பர்கிட்ட கைமாத்து வாங்கியிருப்பார், சம்பளம் வாங்கியிருப்பார். திடீர்னு போய் ஐம்பதாயிரம் ரூபாய் கணக்கு கேட்டோம்னா திரு திருன்னு முழிப்பார். அப்போ விஜய் போன்ற ஒரு பிரபல நட்சத்திரம் கோடி கணக்கில் சம்பாதிச்சிருக்கும். என்னதான் ஆடிட்டரெல்லாம் வச்சுருந்தாங்க கொண்டாலும் அஞ்சு வருஷத்தோட அந்த அக்கௌண்ட்டை கேட்கணும் போது நீங்கள் தேர்தல் நேரத்தில் தேர்தல் வேலையை பார்ப்பீங்களா, இல்லை உட்காந்து ஒவ்வொரு ஆணையத்துக்கு பதில் சொல்வீங்க? அப்போது எலெக்ஷன் கமிஷன் கிட்ட இவர் போய் சின்னம் வாங்கணும். தொகுதி ரீதியாக ஒரு சில விஷயங்கள், அனௌன்ஸ்மெண்ட்டு, ஸ்டார் கேம்பெயினர் யார், நட்சத்திர வேட்பாளர் யார், செலவு கணக்கு, வரவு கணக்கு, கட்சி ரீதியான விஷயங்களை பார்க்கணும். அதுக்கு தேர்தல் ஆணையம் போகணும். ஜனநாயகம் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு கொள்றதுக்கு வந்துட்டு சென்சார் போர்டில் ஒரு பிரச்சனை இருக்குது, அதுக்கு வழக்காடு மன்றத்தில் இருக்குது, சுப்ரீம் கோர்ட்லேருந்து டிவிஷன் பெஞ்ச் வந்திருக்கு. டிவிஷன் பெஞ்சு கிட்ட கேட்டுட்டு சிங்கிள் பெஞ்ச் ஆர்டர் அப்பீல்ட் ஆகுதா, இல்லை திருப்பி அப்பீல் போகிறாங்களா, இல்லை ரிவ்யூ கமிட்டி போகிறா, இது படத்துக்கு. என்ஐஏ உள்ளே வந்ததுன்னா உங்களுக்கு லாஸ்ட்டு ஒரு மூணு நாலு வருஷத்துலையோ இல்லை அஞ்சு வருஷத்துலையோ எங்கேருந்து வந்துச்சு, யார் கொடுத்தா, இந்த நிகழ்ச்சிக்கு பணம் எங்கேருந்து வந்துச்சு, அது யாரோட பணம், அந்த பணம் என்னோட பணம் யார் ஒத்துக்கிறாங்களோ அவங்க தான் அமைப்பாளர்னு சொல்லிட்டு கொப்பா பிடிச்சிக்கோங்க. கரூரில் நடந்ததுக்கு நீங்கள் தானே செலவு பண்ணீங்க, அப்போ நீங்கள் தான் பார்க்கணும், நீங்கள் சொல்லுங்கன்னும் பொழுது இந்த பணத்தை நான் தான் செலவு பண்ணேன்னு யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இப்போ சிக்கல் வரும். இப்போ உதாரணத்துக்கு ஆதவர்ஷன் வந்து என்னோட பணம் தான் இது அப்படின்னா, சரிப்பா உங்கள் கணக்கு வழக்கு சொல்லு, நீ எதுக்கு இந்த கூட்டத்துக்கு காசு கொடுத்த, என்ன நோக்கம், இது உனக்கு எப்படி வந்துச்சு, அவங்களுக்கு யார் கொடுத்தது? அப்போ அந்த மணி ட்ரெயில், மணி ட்ரெயிலுன்னும் போது மணி லாண்ட்ரிங் உள்ள வரும். இதில் ஹவாலா எதனா இருக்கா, இல்லை இந்த வந்த பணத்தை கணக்கு காட்டினாங்களா, வந்த பணத்துக்கு இன்கம் டேக்ஸு கணக்கில் வந்துச்சா அப்படின்னும் போது இதெல்லாம் கேட்கும்போது இன்கம் டேக்ஸும் உள்ள வரும். அப்போது ஒரு மூஞ்சலி தெருத்துதுன்னு ஓடி போயிட்டு மூஞ்சலி மூஞ்சி பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இந்த மலைக்கரடின்னு சொல்லுவாங்க, ஹனி பேட்ஜர் சொல்லுவாங்க. அது என்ன பண்ணுதுன்னே தெரியாது, அதுக்கு பயமும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. ஆனால் எதுவாக இருந்தாலும் போய் சண்டை போடும். அது வந்து உங்களுக்கு தேன் வலை கரடின்னுவாங்க, ஆப்பிரிக்கா காட்டில் நிறைய இருக்கும். அது வந்து அதை நீங்கள் எ எப்படி அதை தாக்குறது? ஒரு பாம்பை சாப்பிட்டா கூட பாம்பு போதையை சாப்பிட்டுட்டு மயக்கத்தில் படுத்து கிடக்கும். போதை தெரிஞ்ச உடனே போதையை, அதாவது விஷத்தை போதையாக்குற தன்மை படுத்த ஒரு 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 மிருகம் அது. அந்த மாதிரி இப்போது இவருக்கு வந்து சுற்றி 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 பிரச்சனை. தேர்தல் ஆணையம், சென்சார் போர்டு, சிபிஐ, அமலாக்கத்துறை வரலாம் எந்த நேரம் வேணாலும். அதுக்கப்புறம் N I A, national investigation agency, income tax, அதுக்கப்புறம் ஆல்ரெடி வரி ஏய்ப்புக்கு ஒரு கார் வாங்கினதா ஒரு பிரச்சனை இருக்குது. படத்தில் ஒரு படத்தில் சரியாக கட்டலைன்னு சொல்லிட்டு ரெண்டு வழக்கு நிலுவையில் இருக்குது. ஜனநாயகன் ஒரு படம் நிலுவையில் இருக்குது. தேர்தல் ஆணையம், ஒம்பது டிபார்ட்மெண்ட்டில் பிரச்சனை நான் சொல்லியிருக்கேன். இந்த பிரச்சனை அவருக்கு தெரியுமானே எனக்கு தெரியல
இப்போ நீங்க இப்படி சொல்றீங்க. ஆனா வந்து இப்போ இவ்வளவு பிரச்சனைகள், பிரச்சனையின் பூதாகரத்தை அதுக்கு பின்னாடி என்னென்னலாம் இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா மக்களுக்கு தெரிந்தது, இப்போ கண் முன்னால தெரிகிறது வந்து ரெண்டாவது முறையாக அழைக்கப்பட்டிருக்காரு ஒண்ணு. இன்னொன்னு அவர் மேல எஃப்ஐஆர் போடப்படு படும் அப்படிங்கிற தகவல் வந்திருக்குது. அதாவது இங்க எஸ்ஐடி அமைக்கப்பட்ட அந்த எஸ்ஐடியில கூட ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகே இல்லை எஃப்ஐஆர்ல அவருடைய பெயர் சேர்க்கப்படவில்லை. ஆனா பாஜக கையில் இருக்கக்கூடிய சிபிஐ நீங்க சொல்றீங்க, நீங்களும் சொன்னீங்க, விஜயுமே சொன்னார். அப்போ அவர்கள் இவ்வளவு நெருக்க வேண்டிய தேவை என்ன வந்திருக்குது, அல்லது இப்போ நிலைமை என்னவா இருக்குது?
சார். நான் இப்போ நம்ம நம்ம ரெண்டு பேர் பேக்ரவுண்ட்லேயும் சட்ட புஸ்தகங்கள் நிறைய இருக்குது சார். சட்டப்படி தான் இந்த ஆட்சி இந்த நாட்டில் எதுவும் நடக்க முடியும். இது வரையிலும் பாரதிய ஜனதா கட்சி பிஜேபிக்கு நெருக்கடி, அதாவது பிஜேபி வந்து விஜய்க்கு நெருக்கடி கொடுத்துருக்கானா கிடையாது. He is undergoing natural process. இது ஒரு சாமானியனாக இருந்தாலும் இந்த விஷயங்கள் இப்படி தான் கையாளப்படும், இப்படி தான் நெருக்கடி கொடுக்கப்படும். இது நெருக்கடியாக ஏன் நம்ம பார்க்குறோன்னா, அவர் வந்து ஒரு உச்சக்கட்ட நடிகர். அவர் எப்பயுமே விவிஐபி ஸ்டேட்டஸு. ஒரு விமான நிலையம் போனால் அவருக்கு தனி பாதுகாப்பு, ஒரு ஒரு ப்ரைவேட் ஜெட்டில் தான் போவார். அவர் இருக்கிற இடம் ஒருத்தர் போனார்னா ஒய் ப்ளஸ் செக்யூரிட்டி, அதனால் இங்கே யாரும் நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவருக்கு அந்த பந்தா அந்த விவிஐபி தானே கொடுத்து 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 அவர் அப்படி காட்டியாச்சு. இப்போ அதெல்லாம் இல்லாமல் ப்ளீஸ் கம் ஃபார்வர்ட், விசாரணை, நிறைய கேள்வி இருக்குது, கேள்விக்கு பதில். இந்த கேள்வி அதாவது எப்படின்னா, இட்லி சாப்பிட்டீங்களா, எத்தனை இட்லி சாப்பிட்டீங்க, வடை சாப்பிட்டீங்களா, சாப்பிட்டேன், இல்லை ஃபஸ்ட்டு வடையை சாப்பிட்டீங்களா, இட்லி, இப்படி கூட கேட்கலாம். இது கேட்கக்கூடாதுன்னு கிடையாது. இது மாதிரிலாம் ஆயிருக்கு. என்னங்க இட்லி சாப்பிட்டே வடை சாப்பிடலையே, நேற்று முன்னாடி கேட்டப்போ வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வடையை சாப்பிட்டா அப்புறம் இட்லி சாப்பிட்டேன், நீங்கள் இப்போ இட்லி வடைன்றீங்க, எது ஒரு இட்லி வடையிலே இவ்வளோ தடுமாற்றம்னா அப்போ மற்ற விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டை உடைப்பாங்க, டிஃப்யூஸ் பண்ணுவாங்க, டீகோட் பண்ணுவாங்க. அப்போது எதுக்கு நம்ம இதை ஒரு உதாரணமாக சொல்கிறோன்னா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவருக்கு அழுத்தம். இவர் முன்ன பின்ன இதெல்லாம் பார்த்தது கிடையாது. இவர் பார்த்துருந்தார், இதெல்லாம் பழக்கப்பட்டு எல்லாருக்கும் இது நடக்காது. ஒரு அரசியல் கட்சி ஒரு பிரபலமாக ஆகும்போது அந்த பிரபலத்துக்கேற்ற பிரச்சனைகள், பிரபலத்துக்கேற்ற பலன்கள், பிரபலத்துக்கு ஏற்ற பாதிப்பு வரும். அப்போ அந்த பாதிப்பில் அவர் தன்மையில் இருக்கார். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி, அந்த பிஜேபியினுடைய அழுத்தம் என்பது பிஜேபியாக வந்து விஜய் வந்து எதுவுமே செய்யலை.
ஒரு அரசியல் புரிதல் இருக்கிறவங்களா இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, சிபிஐ கிட்ட அவங்க கொடுக்குறேன்னு சொன்னப்பவே ரிவ்யூ இல்லை அப்பீல் போட்டிருக்கோம். இல்லைங்க எங்களுக்கு சிபிஐ வேணாம்,
ம்.
எங்களுக்கு நீங்கள் வந்து ஜட்ஜி மூலயமா ஒரு கமிட்டியை போட்டு நீங்கள் விசாரணை அதிகாரி கொடுங்க, அங்கே ஒரு சில விஷயம் நல்லதில்லை அப்படின்னு கேட்டிருக்கோம். அப்படி கேட்டிருந்தா என்னன்னா, இந்த மத்திய அரசு கூட இருக்கு பாருங்க இந்த இயக்கங்கள், இன்னைக்கு பிஜேபியும் தாவேக்காவும் எதிரி அப்படி அட்லீஸ்ட் அவங்க சொல்லிக்கிறாங்க. நாளைக்கு பிஜேபியும் அடிக்க ஆரம்பிக்குது சிபிஐ வச்சுன்னா அதை தாங்கிக்கிற சக்தி விஜய்க்கு இருக்கான்னா இல்லை. பாசிச
அதாவது இப்போ நடக்குது வரையிலுமே விஜய் பிஜேபி அடிக்கலைங்கிறீங்களா?
ஆமாம் சார், இன்னும் எஃப்ஐஆர்ல பேர் எடுக்கல சார். அல்லு அர்ஜுன் பேர் சேர்த்தாங்கல்ல எஃப்ஐஆர்ல.
ம்.
ஒரு குழந்தை தானே இறந்துச்சு, இரண்டு பேருக்கு தானே பாதிப்பு. ஒரு திரைப்படத்துல சொல்லாம இல்லாம அவர் போனாரு. தியேட்டர் உரிமையாளர் மீது தப்பா, இல்லை அல்லு அர்ஜுன் சொல்லாம போனது தப்பா, இல்லை காவல்துறை அங்கே அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்க வேலை செய்யாம விட்டது தப்பா அப்படின்றதுக்கெல்லாம் கோர்ட்டு பார்க்காது. நீ தப்பு பண்ணியா இல்லையா, நீ தப்பு பண்ணியா இல்லையா, யாருன்றதெல்லாம் பார்க்காது. அப்போ விசாரணை ஆணையர்கிட்டயோ இல்லை அந்த அதிகாரிக்கிட்டயோ கோர்ட் என்ன கேட்கும்னா, where is your F I R, where is your charge sheet, trial நடத்தி ஆகணும், எஃப்ஐஆர் எத்தனுவா, சார்ஜ் ஷீட் எத்தனுவா, விட்னஸை ப்ரொடியூஸ் பண்ணி எவிடன்ஸ் ஆக்டில் என்னென்னலாம் கைப்பற்றிருக்கிற, ஃபாரன்சிக் ரிப்போர்ட் எத்தனுவா, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எடுத்தனுவா, லெபார்டரி மெடிக்கல் ஆஃபீஸர் யார் எக்ஸாமின் பண்ணா ப்ளீஸ் கம் ஃபார்வர்ட், எல்லாரையும் விசாரி.
ம்.
அப்போ எல்லாரையும் விசாரிக்கும் போது விஜய்க்கு இன்னைக்கு என்ன சார் கொடுத்துருக்குறாங்க? விட்னஸ் சம்மன்.
ம்.
அங்கே எவ்வளோ பேர் பார்த்தாங்க, யாரை வேணால் விட்னஸ் சம்மன் கொடுத்து பார்க்கலாம்.
ம்.
விஜய் வந்து பார்க்க போனவரா?
ம்.
விஜய் தான் காரணம், விஜய் தான் காரணி. விஜய் தாமதமாக போனது ஒரு முக்கியமான பிரச்சனை. இன்னும் ஏன் லேட்டாக போனீங்க அப்படின்னு கேட்டதுக்கு சாலைகளில் வளைவு நிறைய இருந்ததுன்னு இருக்காராம். இவர் வராருன்னு புதுசாக கரூரில் வளைச்சு வளைச்சு ரோடு போட்டாங்களா? இது ஒரு பதிலாக சொல்லியிருக்கிறார் அவர். காலதாமத காரணம்னா போக்குவரத்து நெரிசல், சாலையில் நிறைய வளைவுகள், வளைவுகளில் கூட்டம் இருந்தது. கூட்டத்தை யார் சேர்த்ததுன்ற கேள்வி இருக்கு இல்லையா?
ம். ம்.
அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இன்னும் பண்ண இந்த நொடி வரையிலும் விஜய் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கொடுத்தது சொல்றீங்களா நெருக்கடி, ஹேமந்த் சோரனுக்கு கொடுத்தது சொல்றீங்களா நெருக்கடி, செந்தில் பாலாஜிக்கு கொடுத்தது சொல்றீங்களா நெருக்கடி. ஏன்னா இந்த மூணு வழக்கு கைது செய்யப்பட்டாங்க. ஒருபடி மேலே போய் சம்பவம் நடந்து நூறு நாளுக்கு மேலாச்சு.
ம்.
கீழ்கோட்டு மேல்கோட்டு உயர்நீதிமன்றம் எல்லாத்தையும் பார்த்துச்சு இந்த வழக்கு. இன்னும் விஜய் மீது விஜய் கைது செய்யவோ இல்லை விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் கூட கைது செய்யப்படலை. அன்னைக்கு கரூரில் பண்ணது லோக்கல் போலீஸ் பண்ணாங்க.
ம்.
பண்ணிட்டு ஒரு வாரம் பத்து நாள் கழிச்சு as per rules bail is a norm, jail is a term, பெயிலில் வெளியில் வந்துட்டாங்க.
ம்.
இப்போ ப்ராசஸ் வந்து மத்திய அரசு கீழே போயிடுச்சு. அதனால் மாநில கட்டுப்பாட்டுக்குள்ள ஒன்றும் கிடையாது, விட்டாச்சு, அவங்க விசாரிச்சுக்க போகிறாங்க. ஆனால் இன்னும் அழுத்தம் என்பது விஜய்க்கு தரலை.
ம்.
இதுவே அழுத்தம் அப்படின்னு நினைச்சாருன்னா நான் இப்போவும் சொல்கிறேன், இதுவும் ட்ரெய்லர். என்ன ஒம்பது டிபார்ட்மெண்ட்டை சொல்லிட்டு இன்னும் ட்ரெய்லருன்றீங்கன்னா இன்னும் படம் இருக்கு.
இது நாளைக்கு நாளன்னைக்கு முடிகிற படம் இல்லை, மேக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் முடிஞ்சிரும்ன்றது கிடையாது. லல்லு பிரசாத்துக்கு இன்னும் படம் ஓடிட்டு இருக்குது, ஹேமந்த் சோரன் குடும்பத்துக்கு இன்னும் படம் ஓடிட்டு இருக்குது, டிடிவி தினகரன் அவருக்கு இன்னும் படம் ஓடிக்கிட்டு இருக்கு, செந்தில் பாலாஜிக்கும் படம் ஓடிக்கிட்டு இருக்கு. யாரெல்லாம் இந்த விசாரணை பின்வலயத்தில் மாட்ட, அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஜியோ ஒன்று போட்டு வச்சிருந்தாங்க மாநிலத்தில். சிபிஐ உள்ளே வரணும்னா மாநில காவல்துறைக்கு மாநில மாநில அரசாங்கத்துக்கு ஸ்டேட்டுக்கு சொல்லிட்டு தான் உள்ளே வரணும், ஒரு ஜியோ போட்டு வச்சிருந்தாங்க. அது அரசியல்வாதிகளுக்கு தெரியும். இது போய் இங்கே முதலகிட்ட இருந்து தப்பிச்சு அங்கே போய் சொராகிட்ட மாட்டிக்க கூடாது, சொராகிட்டையும் தப்பிக்கணும் முதலகிட்டையும் தப்பிக்கணும்னு சொல்லிட்டு தான் அப்படி ஒரு ஜியோ போட்டிருந்தாங்க. உங்களுக்கு ஆட்சியும் கிடையாது, அதிகாரம் கிடையாது, அரசியல் புரிதல் இல்லாமல் நீங்கள் பாட்டுன்னு எதையோ கேட்க போய் கேக்கு வெட்டி கொண்டாடினீங்க. ராகுல் காந்தி சரியா இருந்திருந்தாருன்னா, இன்னொரு உதாரணம் சொல்றேன், ஜிஎஸ்டி வந்தப்போ கேக்கு வெட்டி கொண்டாடினாங்க. யாரு? பிஜேபி. ஜிஎஸ்டி போட்டு ராகுல் காந்தி கண்டி இது வரி தீவிரவாதம், காந்தி வழியில நான் போராடுவேன், வெள்ளக்காரங்க வரியை போட்டப்ப காந்தி தூக்கி எறிஞ்சு ஆட்சியை வந்து அவன்கிட்ட இருந்து புடுங்கினாரு, அவனை திருத்தினாரு, அப்படி அப்படி ஒரு போராட்டத்தை நான் எடுக்க போறேன், இது ரெண்டாவது சுதந்திர போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி தீர்க்கமா இறங்கி இருந்தாருன்னா மத்திய அரசு ஜிஎஸ்டி கொண்டு வந்து தோத்துருப்பாங்க. வியூகம் அமைக்கல, போராட்டம் பண்ணல, உழைக்கல, வேர்வை சிந்தலை, அதனால காங்கிரஸ் கட்சியால வர முடியல. கிட்டத்தட்ட விஜயோட நிலைமை அதான். அந்த உழைப்பு என்பதோ இல்லை அரசியல் புரிதல் என்பதோ இல்லை அரசியல் வியூகம் என்பதோ இல்லை கூட்டணி பலம் என்பதோ எதுவுமே தெரியாம தன்னை ஒரு முதலமைச்சராக நினைத்து கொண்டு அவர் வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
அதாவது சிபிஐ போட்ட உடனேயே எதிர்வினை ஆற்றிருக்கணும்னு சொல்றீங்களா?
இப் கண்டிப்பா நான் கேட்டது வேற. நல்ல அட்வொகேட்டா இருந்தாங்கன்னா, my lordship, my prayer is for this, what my honourable court or lordship is given is not required. Again that is being officiated or misguided by another political party. Yes, of course, I admit before the lordship that the C B I is a neutral investigation agency. But அரசியல் ரீதியாக அது ஒரு கைப்பாவை, அது பொம்மைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ உடனே ஆர்டர் பண்ணாதீங்க, கிவ்மி டைம், இன்னும் ஆர்கியூ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ இவ்வளோ தான் இவங்களோட விசாரணை தன்மை, சிபிஐ வழக்காடினது தன்மை இதுதான், எனக்கு இதை கொடுக்காதீங்க, எனக்கு நீதிபதியை போட்டு எதையோ ஒன்று பண்ணி டைம் எடுத்துருக்கணும். இங்கேருந்து தப்பிச்சு போய் இப்போ அங்கே மாட்டேன். இப்போது அவங்களோட ஸ்கோப்பு பெருசு, மத்திய அரசினுடைய ஸ்கோப்பு பெருசு. உதாரணத்துக்கு பணப்பரிவர்த்தனை சம்பந்தமான விஷயத்தை மாநில அரசு விசாரிக்க முடியாது. நீங்கள் வந்து சொத்து வரி தண்ணி வரி ஏய்ப்பு பண்ணியிருந்தா, இல்லை ஒரு வாங்கினது ரெஜிஸ்ட்ரேஷன் கம்மி பண்ணியிருந்தா ரெஜிஸ்ட்ரேஷனை கேன்சல் பண்ணலாம், இல்லை நோட்டீஸ் அனுப்பி எப்போ நீ இவ்வளோ வந்து வரி கம்மியாக கட்டிட்ட, இந்த மிச்ச பணத்தை கட்டினீங்கன்னா நீ நீ பத்திரப்பதிவு பண்ண செல்லுபடி ஆகும்னு சொல்லிட்டு அதிகாரம் இவ்வளவுதான். ஆனால் மத்திய அரசினுடைய அதிகாரம் அப்படி இல்லை. வங்கி கணக்கு முடக்கலாம், கேள்வி கேட்கலாம், இன்கம் டேக்ஸ்ல ஃபைனு போடலாம். இந்த மாதிரி இவர் தப்பான பணம்லாம் வந்திருக்குது, இவர் தேர்தலில் இருக்கணுமா இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்துக்கு கூட கடிதம் எழுதலாம்.
ம், ம்.
அதுக்கு தான் எலக்டோரல் பாண்டு வந்துச்சு.
இதுக்கு தான் சொல்கிறது, ஒன்று பத்திரிகை படிக்கணும், இல்லை பத்திரிகை படிக்கிறவங்க கிட்டயாவது, இல்லை அரசியல் வல்லுநர்கள் கிட்டயா, இல்லை வந்து அரசியல் தெரிஞ்சவங்க கிட்ட கேட்கணும். எதுக்கு எலக்ட்ரல் பாண்டு கொண்டு வந்தாங்க? நீ எனக்கு கொடுக்க போகிற காசு, இந்த காசு கருப்பு பணமாக நான் வாங்கும்போது எங்களுக்கு ஒரு பிரச்சனை வருங்க ஐயா. அதனால் இந்த இந்த தப்பாக வர பணத்தை வெள்ளையாக காட்டி சட்டத்தின் பின் அது ஒரு பாதுகாப்பு கொண்டு வரணும் தான் இந்த அரசியல் கட்சிகள் எலக்ட்ரல் பாண்டை கொண்டு வந்தாங்க. இப்போ இவர் எலக்ட்ரல் பாண்டா காசு வாங்கினாரா இல்லை அது அந்த காசு அப்படியே வந்திருக்கா தெரியாது.
ம், ம்.
சரி, கூட்டம் போட்டிருக்கிறாங்க. இப்போ இதுக்கெல்லாம் கணக்கு கேட்பாங்க, எவ்வளோ செலவாச்சு, எவ்வளோ பேர் வந்தாங்க அப்படின்ட்டு. இப்போ நாளைக்கு ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகும்போது இந்த படத்தில் அரசியல் கலந்துருக்கு, இது அரசியல் ரீதியாக இது பிரச்சாரத்துக்கு பயன்படுத்த போகிறாங்க. ஏன்னா sengottaiyan தான் சொல்லிட்டு இருக்காரு, இது ஜனநாயக வண்டி ரிலீஸ் ஆகட்டும் பாருங்க, பட்டு தொட்டி அப்படி இப்படிலாம் சொல்கிறார்ல.
ம், ம்.
இந்த படம் அரசியல் படம், இதுக்கு ஆன செலவு வந்து தவெக கணக்கில் சேர்த்துக்கோங்க, இதுக்கு ரெண்டு விளக்கம் கொடுக்கணும்.
ம், ம். ம், ம்.
இப்போ இவர் போகிறார் இல்லையா ஸ்பெஷல் ஃப்ளைட்டில் இல்லை ஹெலிகாப்டரில் தான் போகிறாருன்னா அதெல்லாம் வந்து கட்சி செலவில் வரும், அதெல்லாம் கணக்கு காட்டணும். இரநூறு கோடி ரூபா படம் உச்சத்தை விட்டு வரேன்றீங்க, அரசியலுக்கு இரநூறு கோடி ரூபா பிஸ்கெட்டு, பத்து தொகுதிக்கு செலவுக்கு காணாது அந்த இரநூறு கோடி. இவர் சொல்லலாம் நான் இதை விட்டுட்டு வருகிறேன் அப்படின்னு, எனக்கு தெரியும்ல, உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ம்.
நம்ம பார்க்குறோம் தானே இந்த அரசியலை. இது நியாயமான அரசியலா நாகரிகமான அரசியல் கேட்டால் நீங்களும் உடன்பட மாட்டீங்க, நானும் உடன்பட மாட்டேன், அது வேற விஷயம். இரநூறு கோடின்றது அரசியலுக்கு ஒரு பணமே கிடையாது. அப்போ கட்சி நடத்துறதுக்கு இவ்வளோ நாள் எங்கேருந்து வருது? எப்படி நாலு கூட்டம் போட்டீங்க, எப்படி ஈரோடு கூட்டம் போட்டீங்க, இதெல்லாம் இப்போ கேள்வியாக வரும் இல்லையா?
ம்.
சிபிஐ கேட்க மாட்டாங்க. சிபிஐ மூலமா எஃப்ஐஆர் எடுத்து என்ஐஏவோ இல்லை வேற துறை கேட்டால் அவங்க கேட்பாங்கல்ல. நாளைக்கு sengottaiyan ப்ளீஸ் கம் ஃபார்வர்டு, என்ன ஏதுங்க, எதுக்குங்க ஈரோட்டில் எவ்வளோ என்னங்க ஏது என்ன பண்ணீங்க, ஏங்க கேட்குறீங்க, நான் எப்பயுமே பண்ணுறேன் இல்லைங்க. லேப்டாப்பை திருப்பி கேட்பாங்க, பாருங்கள் இந்த வெளிநாட்டிலேருந்து இங்கேருந்து வந்திருக்கு, இங்கேருந்து வந்திருக்குன்றாங்க, இது பணம் வந்து ஏதோ தப்பான ஆட்கள் கிட்டேருந்து வந்த மாதிரி தெரியுது, நீங்களும் செலவு பண்ணியிருக்கீங்க, இவங்களும் செலவு பண்ணியிருக்காங்க, எது எந்த பணம் தெரியணும் அப்படின்னும் போது செங்கோட்டை தலையை போட்டு பிச்சுக்குவார். நான் ஆசைப்பட்டதெல்லாம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு எம்எல்ஏ சீட்டு தானே, எடப்பாடி பழனிசாமி கொடுத்துருந்தா நான் அங்கேயே இருந்திருப்பேனே.
ம்.
சிக்கல் மேலே சிக்கல், பிரச்சனைகள் மேலே பிரச்சனை. அந்த முடிவு எடுக்காமல் காலதாமதம் பண்ணுறது என்பது அவருக்கு தான் சிக்கல்.
இல்லை, இப்போ நீங்கள் இப்படி சொல்கிறீங்க. ஆனால் வந்து இது ஒரு தரப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, vijay இப்படி நெருக்குவதன் மூலமாக ஆன்டி பிஜேபி வாக்குகளை vijayக்கு பெற்றுத் தருவது அப்படிங்கிற ஒரு திட்டத்தோடு பாஜக இயங்குது. இப்போ நீங்கள் இப்போ இன்னொரு சொல்லுங்கள், இப்போ sengottaiyan வந்து ஆல்ரெடி அமித்ஷாவோடு சந்தித்தார், அவர் வந்து நிர்மலா சீதாராமனோட சந்தித்தார். ஸோ அவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் தான் இருக்குது, பெரிய முரண்பாடு இருக்கிற மாதிரி தெரியல வெளிப்படையாக. அந்த தைரியத்தில் தான் அவர்கள் வந்து சிபிஐக்கு மாற்றணுங்கிற ஒரு ப்ரேயரே கூட வச்சிருக்க முடியும், அது வேணும், அதை வந்து கொண்டாடி இருக்க முடியும். அப்போ நம்ம நமக்கு வசதியான ஒரு இடத்துக்கு தான் நம்ம மாறி போகிறோம் அப்படின்னு. அப்போ இப்போ கொடுக்கப்படுகிற அந்த அழுத்தம் என்பது ஆன்டி பிஜேபிங்கிறது முழுக்க திமுகவுக்கு போயிடக்கூடாது, அதை வந்து vijay பக்கம் கொண்டு வருவதற்கான ஒரு ஒரு செட்டப்புங்கிற மாதிரி ஒரு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்களே, இதை பத்தி.
அது நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது சார். அரசியல் ரீதியாக பாரதிய ஜனதா கட்சி கணக்கு போடும்.
Vijay எவ்வளோ ஓட்டை பிரிப்பார், விஜய்க்கு கிடைக்கிற ஓட்டு என்ன, விஜய் பிரிக்கிற ஓட்டு என்ன? கிடைக்கிற ஓட்டுன்றது ரசிகர்கள் ஓட்டு, தொண்டர்கள் ஓட்டு.
ம்.
அது விஜய் நாளைக்கு என்ன பண்ணாலும், விஜய் நல்லவராக இருந்தாலும் அங்கே தான் போவோம், விஜய் கெட்டவராக இருந்தாலும் அங்கே தான். வேணா விஜய் அவர்கள் நேசிக்கிறாங்க. காதலுக்கு வந்து கண்ணு முன்னு தெரியாதுன்பாங்க. அது வந்து ஒரு வகையான காதல்.
ம்.
நம்ம பேசுகிறது கருத்து. கருத்து என்பது வேறு, காதல் என்பது வேறு. அதனால் காதல் வந்து கசக்கும் இனிக்கும் என்ன வேணால் பண்ணிக்கும். கருத்து என்பது அப்படி இல்லை, அது வாழ்வாதாரம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம்.
ம்.
அது இப்போது ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஃப்ரிக்ஷன் வேறு, ஃபேக்ட்ஸ் வேறு. இப்போ ஃபேக்ட்டுன்னு பார்க்கும்போது, மேட்டர் ஆஃப் the ஃபேக்ட்டுன்னு பார்க்கும்பொழுது இங்கே வந்து நமக்கு இணக்கம் இல்லை, திமுக தலைவர் ஆட்சியில் இருக்கிறார், இது பிரச்சனை, இது ஃபேக்ட்டு. அதனால் நம்ம வந்து தப்பிச்சு வந்து மத்திய அரசில் இருக்கக்கூடிய பிஜேபி கூட நம்ம பேசிக்கலாம், இதை விட அது பரவாயில்லன்னு சொல்லிட்டு அன்றைக்கி நினச்சிருப்பேன். அது ஃபிக்ஷன். ஏன் அது ஃபிக்ஷன்னா, நாளைக்கு நீங்கள் ஒருவேளை பிஜேபி எதிர்த்து ஏதாவது பேசுகிறீங்க இல்லை அரசியல் பண்ணணும்னா அப்போ அதுவும் ஃபேக்டாக மாறிடும்.
ம்.
இதை இதுவும் எதிரி தான், அதுவும் எதிரி தான். இப்போ இந்த எதிரிக்கு அந்த எதிரி பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கூட்டணி ரீதியாக நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா அது சரி. ஆனால் நீங்கள் கூட்டணி ரீதியாக அப்படி கணக்கு போடலை. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வழக்கு எடுத்துன்னு போய் நீ விசாரிக்காத நீ விசாரின்றீங்க. அவங்களோட தன்மை என்ன, அவங்களோட திட்டம் என்ன, அவங்க இதை மிஸ்யூஸ் பண்ண திமுக பண்ண நினைக்கிறதே பாஜக பண்ணாதுன்றதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு?
ம்.
இதுவும் ஒரு அரசியல் கட்சி தானே, அதுவும் ஒரு அரசு தானே.
ம்.
அந்த அரசு கிட்ட இன்னும் அதிக டிபார்ட்மெண்ட் இருக்கே. அப்படி இருக்கும்போது அந்த புரிதல் தவறான புரிதலுக்கு ஏன் போனீங்க?
ம்.
கோர்ட்டா பார்த்து ஒரு விஷயத்த கொடுக்குதுன்னா வேற, நீங்களா இல்லை வம்படியா போனீங்க? அந்த இடத்துல தப்பு பண்றாங்க ஒண்ணு. இரண்டாவது, பாரதிய ஜனதா கட்சி நினைக்கிறத இப்ப சாதிக்க முடியும். பாரதிய ஜனதா
அதாவது கூட்டணிக்கு அழைக்க முடியுங்கிறீங்களா?
கூட்டணிக்கெல்லாம் இல்லை, நான் சொல்றது செய்யுங்க, எங்களை பற்றி பேசாதீங்க, எங்களை எதிர்ப்பு இல்லை, எங்களை பற்றி பேசிக்க. பாஜக எதிர்ப்பு ஓட்டு திமுக போகும், உனக்கு வரட்டும். எப்படி வந்து அதிமுகவுக்கு போக வேண்டிய திமுக எதிர்ப்பு ஓட்டு நீ எடுத்துக்கிறீங்களோ அதே போல் பாஜக எதிர்ப்பு ஓட்டு எடுத்துக்க. ஆனால் அது எவ்வளோ எடுக்கணும், எந்தெந்த தொகுதியில் எடுக்கணும் நாங்கள் சொல்லுவோம். இங்கே ஒரு நல்ல வேட்பாளர் இருக்கிறாரு வச்சுக்கோங்களேன், தாவேக்கால. அவங்களுக்கு கணக்கு எடுக்கும்போது அண்ணாமலை ஒரு தொகுதியில் நிற்கிறாரு. அங்கே தாவேக்கால முக்கியமான நிற்கிறதுனால பிரச்சனை இல்லை. நயினார் நாகேந்திரன் ஒரு தொகுதியில் நிற்கிறாரு, அங்கே தவெக வேட்பாளர் நல்லா சிறப்பாக செயல்படுறான். இந்த வேட்பாளர் போட்டால் நயினார் அவுட்டுன்னு அவங்களுக்கு ரிப்போர்ட்டு போகுதுன்னா கூப்பிட்டு பேச மாட்டாங்களா?
ம், ம், ம்.
கூட்டணிக்கு வந்தால் கூட அதெல்லாம் பண்ண முடியாது. சம்டைம்ஸ் எதிரிக்கு எதிரி துரோகி, எதிர்கட்சியிலேருந்து ஆப்ரேட் பண்ணுறது தான் ரொம்ப மோசமாக இருக்கும். உள்ளடி வேலைன்றதுக்கு நிறைய நடக்கும். இப்போ விஜய் அதற்கெல்லாம் விலை போக போகிறார். அதனால தான் சொல்கிறது, நம்ம நம்ம போன்றவர்கள் உங்களுக்கு கொள்கை கோட்பாடு எதனா இருக்குது இல்லை என்ன ஏதுன்றதை வெளிப்படையாக சொல்லிடுங்க.
அதாவது கூட்டணிக்கு செல்வதை விட லாபகரமாக பாஜகவால் பயன்படுத்த முடியும்.
பாஜக பயன்படுத்தும் பயன்படுத்த முடியும்.